வணக்கம் நண்பர்களே, தமிழ் சினிமாவின் ஹாட் டாபிக் கார்த்தியின் Kaithi 2 படம் தள்ளிப்போனதா, அதற்கு பதிலாக சுந்தர்.சி கார்த்தி கூட்டணி உருவாகிறதா? இன்று முழு விவரங்களையும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். 2019 இல் வெளிவந்த கைதி படம் தமிழ் சினிமாவில் ஒரு மாபெரும் வெற்றி பெற்றது. லோகேஷ் கனகராஜின் மாஸ் ஸ்டோரி டெல்லிங்கும் கார்த்தியின் அசுர நடிப்பும் அந்த படத்தை கலெக்ஷன் மான்ஸ்டராக மாற்றியது. கைதி முதல் பாகத்தின் கிளைமாக்ஸில் விட்ட கிளிப் ஏங்கர் ரசிகர்களை கைதி 2க்கு ஏங்க வைத்தது. அதனால் Kaithi 2 படம் எப்போது தொடங்கும் என்ற ஆர்வம் எல்லோரிடமும் இருந்தது. ஆனால் தற்போது டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் பிஸியாகிவிட்டார். அவருடைய சமீபத்திய படமான கூலி சூப்பர் ஹிட். அடுத்து அவர் ரஜினி, கமல் இருவரையும் இணைத்து ஒரு படம் எடுக்க முயற்சியில் இறங்கியிருக்கிறார். இப்படிப்பட்ட பிக் ப்ராஜெக்ட்க்கு முன்னுரிமை கொடுத்ததால் Kaithi 2 தள்ளிப்போய்விட்டது என்பது சினிமா வட்டார தகவல். இந்த டிசம்பரில் கைதி 2க்கு கார்த்தி கால்ஷீட் கொடுக்க திட்டமிட்டிருந்தார். ஆனால் அது தள்ளிப்போனதால் அவர் அந்த தேதிகளை சுந்தர்.சி க்கு ஒதுக்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. சுந்தர்.சி என்றால் கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்டின் கிங். அவருடைய படங்களில் நகைச்சுவை, ஆக்ஷன், குடும்ப உணர்ச்சி எல்லாம் கலந்திருக்குமே தவிர சலிப்பே இருக்காது. இப்போது அவர் கார்த்தியை இணைத்து இயக்க உள்ளாராம். இந்த படம் காமெடியா இருக்கும் அல்லது ஆக்ஷன் என்டர்டெய்னரா இருக்கும் என்பதில் பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. சுந்தர்.சி கார்த்தி கூட்டணி விரைவில் செட் போகும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் படப்பிடிப்பு துவங்கும் வாய்ப்பு அதிகம். ரசிகர்கள் மட்டும் இன்னும் Kaithi 2 தான் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனாலும் இந்த புதிய கூட்டணி அவர்களுக்கு ஒரு நல்ல சர்ப்ரைஸ் தரும் என்பது உறுதி. சரி நண்பர்களே, Kaithi 2 தள்ளிப்போனாலும் கார்த்தி சுந்தர்.சி படத்தின் எதிர்பார்ப்புகள் அதிகம். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? முதலில் Kaithi 2 வரணுமா அல்லது சுந்தர்.சி கூட்டணி நல்லதா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.